எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சில் மீண்டும் ஒரு செப்டம்பர் 18 அக்டோபர் 2ஆம் தேதி வேலை நிறுத்த போராட்டம் நடைபெறுகிறது. Paris இல் பிரான்சுக்கான தென்னாப்பிரிக்க தூதுவர் ஹோட்டல் மாடியில் இருந்து குதித்து தற்கொலை புரிந்துள்ளார். France பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு அடுத்த வாரம் பொதுக் கொள்கை அறிவிப்பை மேற்கொள்கின்றார். பிரான்சின் சமூக பாதுகாப்பு அமைப்பு செக்கு ஒரு புதிய நடவடிக்கையை மேற்கொள்கின்றது. France கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு பயணிக்கும் பயணிகளுக்கான SNCF தொடருந்து பயணச்சீட்டுகள் விற்பனை தொடங்கியிருக்கிறது. பிரான்சில் வீட்டு வசதி உதவிகளான APL, ALS, ALF என்பன அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 1.04% உயர்த்தப்பட்டுள்ளது. நிக்கோலா சார்கோசிக்கு தண்டனை விதித்த நீதிபதிகள் மற்றும் நீதித்துறை அதிகாரிகள் மீதான வன்முறையான விமர்சனங்கள் மற்றும் பகமை கருத்துக்கள் குறித்து Paris நகரின் பொது குற்றவியல் விசாரணை அதிகாரி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. பிரான்சில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் வர்த்தக நிலையங்களை ஆரம்பிக்கப் போகின்றீர்களா? உங்களுக்கோர் உதவும் கரம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எல்லா விதமான உணவுப் பொருட்கள் யாவும் மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்து உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துங்கள். உங்கள் வர்த்தகத்தை வளப்படுத்திக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட்.
பிரான்சில் மீண்டும் ஒரு செப்டம்பர் 18 அக்டோபர் 2ஆம் தேதி வேலை நிறுத்த போராட்டம் நடைபெறுகிறது. முக்கிய மெட்ரோ நிலையங்கள் Paris இல் மூடப்பட்டு போக்குவரத்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. அக்டோபர் 2ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று நடைபெறுகின்ற நாடு தழுவிய வேலைநிறுத்த போராட்டத்தால் Paris நகரின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுகின்றது. இதனை அடுத்து பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள், போக்குவரத்து மாற்றங்கள் என்பன நடைமுறைப்படுத்தப்பட்டிருப்பதாக Paris காவல்துறை தலைமை செயலகம் அறிவுறுத்தியுள்ளது. போராட்டக்காரர்கள் வியாழக்கிழமை மதியம் 2 மணிக்கு பிளஸ் தித்தாலியில் இருந்து தங்கள் பேரணியை தொடங்குகின்றார்கள். Avenue des Gobelins, Boulevard Port Royal, Boulevard du Montparnasse, Boulevard des Invalides, Avenue de Villa வழியாக பிளஸ் வோப்பான் பகுதியை அடைவார்கள். இந்த போராட்டத்தின் காரணமாக பயணிகளின் பாதுகாப்பு கருதி 5 முக்கிய Paris நகரத்தின் மெட்ரோ நிலையங்கள் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. லே கோப்லன் காலை 10 மணி முதல் மூடப்படுகிறது. போர்ட் ரோயல், அம்பலித், வரன், லாத்து மோபோக் ஆகிய 4 மெட்ரோ நிலையங்களும் வியாழக்கிழமை மதியம் 12 மணி முதல் மூடப்பட்டிருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris நகரத்தில் வாகன ஓட்டிகள் ரேவ் கோஸ் பகுதியை காலை 10 மணி முதல் முற்றிலுமாக தவிர்க்குமாறு கேட்கப்பட்டிருக்கின்றார்கள். பேரணி நடைபெறும் வேளையில் பாதைகளிலும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் நிறுத்தப்பட்டிருக்கின்ற வாகனங்கள் அங்கிருந்து உடனடியாக அப்புறப்படுத்தப்படும் என்று காவல்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. அக்டோபர் 2ஆம் தேதியன்று Paris இல் பயணிக்க திட்டமிடும் மக்கள் தங்கள் பயணத்தை முன்கூட்டியே திட்டமிட்டு ஏற்ற வசதிகளை ஒழுங்குபடுத்த வேண்டும் என கேட்கப்பட்டுள்ளனர். Paris இல் பிரான்சுக்கான தென்னாப்பிரிக்க தூதுவர் ஹோட்டல் மாடியில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். Paris இல் உள்ள நட்சத்திர ஹோட்டல் ஒன்றின் 2வது மாடியில் இருந்து குதித்து இந்த தூதுவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. தென்னாப்பிரிக்காவின் முக்கிய அரசியல்வாதியும் பிரான்சுக்கான தூதுவருமான
நோஷி நதி எமானுவேல் மெத்வா என்பவரே உயிரிழந்தவர் என Paris அரசு வழக்கறிஞர் அலுவலகம் உறுதிப்படுத்தியுள்ளது. செப்டம்பர் 29 திங்கட்கிழமை முதல் மெத்வா காணாமல் போனதாக அவரது மனைவி காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்திருந்தார். திங்கட்கிழமை மாலை 4:30 அளவில் ஒரு நிகழ்ச்சிக்காக புறப்பட்டுச் சென்ற தனது கணவரை அதன் பின்னர் காணவில்லை என்றும் அவரிடம் இருந்து கவலையளிக்கும் வகையில் ஒரு குறுஞ்செய்தி வந்ததாகவும் மனைவி தெரிவித்திருந்தார். இந்நிலையில் செப்டம்பர் 30 செவ்வாய்க்கிழமை காலை Paris இன் 17வது மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற யாட் ரஜென்சி ஹோட்டலின் முற்றத்தில் மெத்வாவின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. முதல்கட்ட விசாரணையில் அவர் தங்கியிருந்த 22வது மாடி அறையின் பாதுகாப்பு ஜன்னலை உடைத்து கீழே குதித்து தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. 58 வயதான மெத்வா பிப்ரவரி 2024 பிரான்சுக்கான தென்னாப்பிரிக்க தூதுவராக பொறுப்பேற்றார். மேலும் யுனெஸ்கோவிற்கான தென்னாப்பிரிக்காவின் நிரந்தர பிரதிநிதியாகவும் அவர் பணியாற்றி வந்தார். இந்த சம்பவம் தற்கொலையாகவே தோன்றினாலும் மரணத்திற்கான உண்மையான காரணங்களை கண்டறிவதில் Paris காவல்துறை தீவிரமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்த திடீர் மற்றும் துயரமான முடிவுக்கான காரணம் என்ன என்பது குறித்து பல கேள்விகள் எழுந்துள்ள நிலையில் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. தென்னாப்பிரிக்காவின் வெளிநாட்டு விவகாரத்துறை மெத்வாவின் மரணத்தை உறுதி செய்துள்ளது. பிரெஞ்சு அதிகாரிகள் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். மெத்வா தேசிய சபையில் சிறந்து விளங்கியவர் எனவும் அவரது மரணம் தேசிய இழப்பு என்றும் தென்னாப்பிரிக்க வெளிநாட்டு விவகாரத்துறை தெரிவித்துள்ளது. France நாட்டின் பிரதமர் செபஸ்டியன் லூகர்னு அடுத்த வாரம் பொதுக் கொள்கை அறிவிப்பை மேற்கொள்ள உள்ளார். பிரான்சின் புதிய பிரதமராக 3 வாரங்களுக்கு முன்னர் நியமிக்கப்பட்ட செபஸ்டியன் லூகர்னு இதுவரை தனது அமைச்சரவையை அமைக்காமல் இருக்கிறார். அவரது எதிர்காலத்தை தீர்மானிக்கும் முக்கியமான வாரத்தை அவர் தொடங்கியுள்ளார். செப்டம்பர் 29 திங்கட்கிழமை அரசியல் கட்சி கூட்டணி தலைவர்களுடன் அவர் ஆலோசனை நடத்தியுள்ளார். செபஸ்டியன் லூகர்னு அக்டோபர் 6ஆம் தேதிக்கும் 10ஆம் தேதிக்கும் இடையில் France நாடாளுமன்றத்தில் பொதுக் கொள்கை அறிவிப்பை வழங்குவார் என உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அமைச்சரவை அமைக்கும் பணி இதுவரை முடிவடையவில்லை. பிரதமரின் பொதுக் கொள்கை அறிவிப்பு தற்போதைய France அரசியல் நிலைமையை தெளிவுபடுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். 1290 யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, 160 Avenue Paul Vaillant Couturier, La Courneuve.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
பிரான்சின் சமூக பாதுகாப்பு அமைப்பு செக்கு ஒரு புதிய நடவடிக்கையை மேற்கொள்கின்றது. சுகாதார செலவுகள் மற்றும் மோசடிகளை தடுக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இனிவரும் நாட்களில் உங்கள் மருத்துவ செலவுகளுக்கான பணத்தை திரும்பப் பெறும் பொழுது அது குறித்த மின்னஞ்சல் இன்பாக்ஸுக்கு அடிக்கடி வரும். சமீப நாட்களாக உங்கள் மருத்துவ காப்பீட்டு அமைப்பு உங்கள் வங்கிக் கணக்கில் பணம் செலுத்தியுள்ளது. விவரங்களை காண உங்கள் அமெலி கணக்கில் நுழையவும் என்ற செய்தியே அனுப்பப்பட்டு வந்தது. பலருக்கும் இது வந்திருக்கலாம். இந்த புதிய திட்டம் செப்டம்பர் 26 முதல் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. பிரான்சில் திய பெயோன் போன்ற திட்டங்களால் மருத்துவமனைக்கோ அல்லது மருந்தகத்திற்கோ செல்லும் பொழுது முற்பணம் செலுத்த தேவையில்லை. இதனால் சுகாதாரம் என்பது ஏறத்தாழ இலவசம் என்ற எண்ணம் பலரிடம் உள்ளது. ஆனால் ஒவ்வொரு மருத்துவ சேவைக்கும் ஒரு பெரிய செலவு இருக்கிறது என்பதை மக்களுக்கு நினைவூட்டுவதே இந்த மின்னஞ்சல்களின் முதல் நோக்கம். ஒவ்வொரு முறை ஒவ்வொருவருக்கும் பணம் திரும்ப அளிக்கப்படும் போதும் அந்த செலவை சமூக பாதுகாப்பு அமைப்பு ஏற்றுக்கொள்கிறது என்பதை இது தெளிவுபடுத்துகிறது. 2025ஆம் ஆண்டில் மாத்திரம் சமூக பாதுகாப்பு அமைப்பின் பற்றாக்குறை 16 பில்லியன் யூரோ என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதுவே இந்த விழிப்புணர்வு நடவடிக்கைக்கு முக்கிய காரணமாகும். அத்துடன் இந்த திட்டத்தின் இரண்டாவது மற்றும் மிக முக்கியமான நோக்கம் மருத்துவத் துறையில் நடைபெறும் மோசடிகளை தடுப்பதாகும். மக்கள் தங்கள் அமெலி கணக்கை அடிக்கடி சரிபார்ப்பதன் மூலம் தங்களுக்கு தெரியாமல் அல்லது தாங்கள் பெறாத ஒரு மருத்துவ சேவைக்கு யாரேனும் பணம் பெற்றிருக்கிறார்களா என்பதை கண்டறிய முடியும். உதாரணமாக, நீங்கள் செல்லாத ஒரு மருத்துவ ஆலோசனைக்கு ஒரு மருத்துவர் அரசிடம் இருந்து பணம் பெற்றிருந்தால் அதை உங்கள் கணக்கின் மூலம் கண்டுபிடித்து முறைப்பாடு செய்யலாம். கடந்த ஆண்டு 628 மில்லியன் யூரோ மதிப்பிலான தவறான பண பரிமாற்றங்கள் கண்டறியப்பட்டு நிறுத்தப்பட்டுள்ளன. இதில் 68% மோசடி தொகை மருத்துவர்கள், சுகாதார நிபுணர்களால் மேற்கொள்ளப்பட்டதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. எனவே மக்களின் பங்களிப்பு இந்த மோசடிகளை குறைக்க பெரிதும் உதவும். உங்கள் அமெலி கணக்கில் உள்ள பண பரிமாற்றத்தில் சந்தேகம் ஏற்பட்டால் அமெலி இணையதளத்தில் உள்ள சட்போட் என்ற இடத்திற்கு நீங்கள் செல்லலாம். அங்கு நீங்கள் முறைப்பாட்டை மேற்கொண்டு உங்கள் வங்கி கணக்கில் பணம் வந்திருப்பதையும் உங்கள் கணக்கில் இருந்து பணம் எடுக்கப்பட்டிருப்பதையும் நீங்கள் அறியலாம் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. France கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு பயணிக்கும் பயணிகளுக்கான SNCF தொடர்ந்து பயணச்சீட்டுகள் மலிவு விற்பனை தொடங்கியுள்ளது. பிரான்சில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு அல்லது சுற்றுலா தலங்களுக்கு தொடரூந்தில் செல்ல திட்டமிட்டிருப்பவர்களுக்காக SNCF ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தொடருந்து மலிவு கட்டண பயணச்சீட்டுகள் விற்பனை அக்டோபர் 1ஆம் தேதி புதன்கிழமை முதல் ஆரம்பித்திருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் தங்கள் பயணத்தை முன்கூட்டியே திட்டமிட இந்த சிறப்பு விற்பனை வழிவகுக்கின்றது. 2025 டிசம்பர் 14 முதல் 2026 ஜனவரி வரை பயணத்தை நீங்கள் தொடருந்தில் மேற்கொள்வதாக இருந்தால் இப்பொழுதே உங்கள் பயணச்சீட்டுகளை நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என அறிவித்தல் வெளியாகியிருக்கின்றது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் 5 பேர் மச்சான்.
நீ வந்திறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு 2 மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி 2 நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். Kings Travels La Chapelle.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக.
பிரான்சில் 2025 அக்டோபர் 1ஆம் தேதி முதல் முக்கிய மாற்றங்கள் நடைமுறைக்கு வந்துள்ளன. வீட்டு வசதி உதவிகளான APL, ALS மற்றும் ALF என்பன 2025 அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 1.04% உயர்த்தப்படுகின்றன. வாடகைக்கு குறிப்பிட்ட உயர்வை பின்பற்றி இந்த மாற்றம் செய்யப்படுவதால் வாடகை செலவுகளின் பணவீக்கத்தை சமாளிக்க இது உதவும். லட்சக்கணக்கான பயனாளிகள் இந்த உயர்வை நவம்பர் மாதத்தில் இருந்து தங்கள் வங்கிக் கணக்கில் பெறுவார்கள். இதற்காக எந்த விண்ணப்பமும் மேலதிகமாக செய்ய தேவையில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாகன பயன்பாட்டை ஊக்குவிக்க ஏற்கனவே உள்ள சூழலியல் போனஸுடன் ஒரு புதிய ஊக்கத்தொகை அக்டோபர் 1ஆம் தேதி முதல் சேர்க்கப்பட்டுள்ளது. ஐரோப்பாவில் தயாரிக்கப்பட்ட மின்கலம் கொண்ட மின்சார காரை வாங்கினால் கூடுதலாக 1000 யூரோ ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. இதன் மூலம் ஒரு புதிய மின்சார கார் வாங்குவதற்கான மொத்த உதவித்தொகை 5200 வரை உயரக்கூடும். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள் குறைந்த கட்டணத்தில் மின்சார காரை வாடகைக்கு எடுக்க உதவும் சமூக குத்தகை திட்டம் செப்டம்பர் 30ஆம் தேதி முதல் மீண்டும் நடைமுறைக்கு வந்துள்ளது. வீடுகளை விற்கும் பொழுது அல்லது வாடகைக்கு விடும் பொழுது கட்டாயமாக மேற்கொள்ளப்படும் DPE நடைபெறும் மோசடிகளை கட்டுப்படுத்த அக்டோபர் 1ஆம் தேதி முதல் புதிய கட்டுப்பாடுகள் கொண்டுவரப்பட்டிருக்கின்றன. ஒரு நிபுணர் அதிகபட்சமாக 1000 DPE சான்றிதழ்களை மட்டுமே வழங்க முடியும். சான்றிதழ்களின் நம்பகத்தன்மையை உறுதி செய்ய பிரெஞ்சு குழுவான கொஃப்ராக் ஆய்வுகளையும் கட்டுப்பாடுகளையும் வலுப்படுத்தும். ஒவ்வொரு நிபுணரும் ஒரு QR குறியீடு வழங்கப்படும். இதன் மூலம் சான்றிதழின் நம்பகத்தன்மை எளிதாக சரிபார்க்கலாம். சூரிய சக்தி பயன்பாட்டை அதிகரிக்க ஒரு முக்கிய வரி மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. France குடியரசு முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசி மீதான தண்டனை தொடர்பாக நீதிபதிகள் மற்றும் நீதித்துறை அதிகாரிகள் மீது சமூக வலைத்தளங்களில் பரவி வருகின்ற வன்முறையான விமர்சனங்கள் மற்றும் பகைமை கருத்துக்கள் குறித்து Paris நகரின் பொது குற்றவியல் விசாரணை அதிகாரி லார் பெக்கோ கடுமையாக கண்டித்துள்ளார். BFM தொலைக்காட்சி, RMC வானொலி ஆகியவற்றுக்கு அளித்த பேட்டியொன்றிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சார்கோசிக்கு தண்டனை விதித்த நீதிபதிகளில் குறிப்பாக தண்டனையை வாசித்த நீதிபதி ஒருவர் மீது சமூக வலைத்தளங்களில் அவமானகரமான கருத்துக்கள் மற்றும் வன்முறையான பதில்கள் பரவியுள்ளன. இந்த வகையான பகைமை கருத்துக்கள் மற்றும் அவமானகரமான நடத்தைகள் நீதித்துறையின் சுதந்திரத்தையும் நீதிபதிகளின் பாதுகாப்பையும் அச்சுறுத்துகின்றன என்று பெக்கோ எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
நீதிபதிகள் சட்டத்தின்படி தங்கள் கடமையை செய்கிறார்கள். அவர்கள் மீதான இத்தகைய தாக்குதல்கள் நீதித்துறையின் நம்பகத்தன்மையையும் சட்டத்தின் ஆட்சியையும் பறிக்கும் முயற்சிகள் என்று அவர் எடுத்துக் கூறியுள்ளார். சார்க்கோசியின் ஆதரவாளர்கள் சிலர் நீதிபதிகள் மீது பொய்யான குற்றச்சாட்டுக்கள், பெரும்பான்மை இனவாத கருத்துக்கள் மற்றும் பயமுறுத்தல்கள் போன்றவற்றை வெளியிட்டு வருகின்றார்கள்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? 3 நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி, 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல்.